வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகப்பெருமான் எப்போதும் உங்களை ஆசீர்வதிப்பார். விருச்சிக ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையை மாற்றும் பெரும் பணக்கார யோகம், ராஜ குடும்பம் வாழும் அளவுக்கு சுகம், அதுதான் உங்கள் பக்கம் வருகிறது. இனி உங்கள் வாழ்க்கை செல்வ சாம்ராஜ்யமாக மாறும். கோடிகளில் சொத்து, கோடிகளில் அதிர்ஷ்டம் உங்களுக்குத்தான். பொதுவாகவே வானத்தில் 12 ராசிகள் இருக்கின்றன. ஆனால் அதில் விருச்சிகம் என்றால் அது ஒரு சாதாரண ராசி அல்ல, அது ஒரு ராஜா ராசி. ஏன் தெரியுமா? விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் உலகத்தையே அசர வைக்கும் ஒரு தீவிரமும் உறுதியும் கொண்டவர்கள். அதேபோல் விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கை எளிதாக இருப்பதில்லை. அவர்கள் வாழ்க்கை ஒரு தீக்குழி போல. ஆனால் அந்த தீ அவர்களை எரிக்காது, அவர்களை வலிமையான வைரம் போல வடிவமைக்கும். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அவர்கள் உடைந்துவிட மாட்டார்கள். மாறாக ஒவ்வொரு தடையும் அவர்களை இன்னும் வலிமையாக்கும். அதனால்தான் யாரும் தாங்க முடியாத பாரங்களை விருச்சிகம் ராசிக்காரர்கள் சிரித்து கொண்டு தாங்குவார்கள். மேலும் ஒரு விருச்சிக ராசிக்காரரை பார்த்தால் அவர்களிடம் ஒரு அதிகார காந்தம் இருக்கும். அவர்கள் பேசாமல் இருந்தாலும் கூட கூட்டத்தில் அனைவரின் கவனமும் இவர்களிடமே திரும்பும். அவர்கள் இருக்கும் இடம் சாதாரணமாக தோன்றாது, அது ஒரு அரியாசன மண்டபம் போல தெரியும். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடத்தின் ராஜா யார் என்ற கேள்விக்கு பதில் இவர்களேதான். மேலும் காதல் விஷயங்களில் விருச்சிகம் ராசிக்காரர்கள் பரிசுத்தமான தீ போல இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை காதலித்து விட்டால் உலகமே எதிர்த்தாலும் அந்த காதலை உயிரோடு காப்பாற்றுவார்கள். அவர்களுடைய காதல் சாதாரண பாசமல்ல, அது ஒரு உயிர் தியாகம் செய்யும் பாசம். அவர்கள் காதலிக்கும் மனிதர் உலகில் மிகவும் பாதுகாப்பான இடத்தில் இருப்பார். அது விருச்சிகம் ராசிக்காரர்களின் இதயம். மேலும் விருச்சிகம் ராசிக்காரர்களுடன் நட்பாக இருப்பது ஒரு பெரும் பாக்கியம். ஏனென்றால் அவர்கள் நண்பனுக்கெல்லாம் கொடுக்க தயங்க மாட்டார்கள். ஒரு நண்பனுக்காக உயிரையே கொடுக்க தயங்க மாட்டான் என்ற பழமொழிக்கு உயிரோடு இருக்கும் சான்று இவர்களே. குறிப்பாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் ஆரம்பத்தில் கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அந்த கஷ்டங்கள் தான் அவர்களை உயர்த்தும் படிக்கட்டு. அவர்கள் சிறுவயதில் போராடி நடுத்தர வயதில் உயர்ந்து முதிர்ந்த வயதில் ராஜ மரியாதையில் வாழ்வார்கள். செல்வம், வீடு, வாகனம், நிலம், பெருமை இவையெல்லாம் இவர்களுடைய காலடியில் வந்து சேரும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்கள் எப்போதும் மற்றவர்களை விட வித்தியாசமாக இருப்பார்கள். அவர்களிடம் ஒரு மர்ம சக்தி இருக்கும். அவர்கள் பேசினால் மற்றவர்களை கவர்ந்து விடுவார்கள். அவர்கள் பார்த்தாலே மனதில் நடுக்கம் உண்டாகும். அவர்கள் சிந்தனை, கற்பனை, கனவு எல்லாம் சாதாரணத்தை மீறி இருக்கும். அதிலும் முக்கியமாக விருச்சிகம் ராசிக்காரர்களின் எதிர்காலம் தெய்வீகமாக அமையும். அவர்கள் சந்திக்கும் ஒவ்வொரு போராட்டமும் பின்னர் ஒரு பெரிய வெற்றிக்கு வழிவகுக்கும். அவர்கள் வாழ்க்கை எப்போதும் இருட்டுள் இருந்து ஒளிக்குள் செல்லும் ஒரு பயணம் போல இருக்கும். அவர்கள் எந்த இடத்தில் நின்றாலும் அங்கு ஒளி, வெற்றி, பெருமை உருவாகும்.
ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களை யாரும் எளிதாக தோற்கடிக்க முடியாது. அவர்கள் விழுந்தாலும் எழுந்து நிற்பார்கள். அவர்கள் தோல்வி கண்டாலும் அதிலிருந்து இன்னும் பெரிய வெற்றியை உருவாக்குவார்கள். அதனால்தான் இவர்களை வாழ்க்கையின் உண்மையான சிங்கங்கள் என்று கூட சொல்லலாம். மேலும் விருச்சிக ராசிக்காரர்கள் சாதாரணமாக வாழ மாட்டார்கள். அவர்கள் வாழ்வது ஒரு ஸ்டைல். அவர்களின் சிரிப்பு, பேச்சு, உடை, நடத்தை எல்லாம் தனித்துவமாக இருக்கும். அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த இடம் பிரகாசித்துவிடும். குறிப்பாக அவர்களுடைய எதிர்காலம் ராஜயோகம் நிறைந்தது. அவர்கள் வாழும் வாழ்க்கை சாதாரண மனிதர்களின் வாழ்க்கை அல்ல. அது ஒரு அரச மரபு போல உயர்ந்து கொண்டே போகும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இனிவரும் மாதங்கள் எல்லாம் யோக பலன்கள் அதிகளவில் கிடைக்கும். லாபங்கள் அதிகளவில் ஏற்படும். அசையும் அசையா பொருட்கள் சேர்க்கை உண்டாகும். முதலீடுகளை செய்து மகிழ்வீர்கள். பணத்தை சேமிக்க தொடங்குவீர்கள். நிலம் சம்பந்தப்பட்ட அனுகூலங்கள் காணப்படும். பிள்ளைகள் விஷயங்களில் எதற்கெடுத்தாலும் ஆராய்ச்சி செய்வதை தவிர்ப்பது நல்லது. தொழில் ஸ்தானத்தில் அனுகூலங்கள் காணப்படும். வியாபாரங்களில் இருந்த பாதிப்புகள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழிலில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். இதனால் மனதில் நிம்மதிகள் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். ஏற்றத்தின் அளவு பன்மடங்காக உயரும். நீண்ட மாதங்களாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ணமாக நிவர்த்தியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு தொடர்பான விஷயங்களில் அடுத்தடுத்து எடுக்கும் முடிவுகள் பெரிய அளவுக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு உண்டாகும். கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். கடல் கடந்து இருப்பவர்கள் கூட தாய்நாட்டில் வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்ற முடிவுக்கு வருவீர்கள். உறவு முறையில் இருந்த சிக்கல்கள் தீரும். பிள்ளைகள் விஷயங்களில் இறங்கி வருவது நல்லது. இல்லை விடாப்பிடியாகத்தான் இருப்பேன் என்று தர்க்கம் செய்யும் விருச்சிக ராசியினர் கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். சனிக்கு சூரியன் பார்வை இருப்பதால் பிள்ளைகள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிராக கோபத்துடன் இருப்பார்கள். அவர்களை அரவணைத்துக் கொள்வது, அவர்களுக்கு புத்திமதி சொல்வது போல கட்டளை இடக்கூடாது. வயிறு, முதுகு, முதுகத்தில் இருக்கும் உறுப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பெரிய அளவுக்கு ஏற்றத்தை தரும் யோகம் உண்டாகும். உலகளவில் புகழ் பெறும் யோகம் உண்டு. செவ்வாய்க்கிழமை தோறும் அம்மன் பெருமாளை வழிபாடு செய்வது வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் அடுத்த 40 நாட்களுக்குள் நல்ல விஷயங்களும் நடக்க உள்ளது. அந்த வகையில் வரும் 40 நாட்களுக்குள் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகும் மாற்றங்கள், நன்மைகள், தெய்வ வழிபாடுகள் குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானமான 11வது இடத்தில் சூரியன், கேது, சந்திரன் சேர்க்கை நடைபெற்ற உள்ளது. இதனால் உங்களுக்கு எல்லாவற்றிலும் லாபங்கள் அதிகரிக்கும். உத்தியோகம், தொழிலில் லாபம் 2 மடங்காகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். கடந்த காலங்களில் தடைப்பட்ட இழுபறி காரியங்கள் நிறைவேறும். குறிவைத்த இலக்குகள் நிச்சயமாக நிறைவேறும். உங்களின் தெளிவான செயல்பாட்டால் இலக்குகளை எளிதாக அடைவார்கள். பெரிய பொறுப்புகள் தேடி வரும். எதிர்பாராத அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு போன்ற நன்மைகள் ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள், வழக்குகள் உள்ளிட்டவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும்.
விட்டதையெல்லாம் பிடிக்கும் காலம். எதிர்பார்த்த இடங்களில் புதிய கடன் தொகை கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சமூகத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். உத்தியோகங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கும். தொழில் விரிவாக்கம் செய்வீர்கள். கனடா, அமெரிக்கா போன்ற வெளிநாடுகளில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்களுக்கு கண்டம் உள்ளது. அவர்கள் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். மருத்துவத்துறையில் உள்ள மருத்துவர்கள், செவிலியர்கள் உள்ளிட்ட அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வைட்டமின், கால்சியம் குறைபாடு, கால் முட்டி பாதிப்பு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே ஆரோக்கியங்களில் எச்சரிக்கை வேண்டும். அதிகம் பயன்படுத்தக்கூடிய அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் உடையும். நண்பர்கள், நெருங்கிய உறவினர்களுடன் வாக்குவாதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. எனவே வீண் விவாதத்தை தவிர்த்து விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இரவு நேர பயணம், தேவையில்லாத விஷயங்களில் ஈடுபடுவதை தவிர்க்கவும். பதற்றம், கோபம் ஆகியவற்றை தவிர்க்கவும். செம்பு பாத்திரம், கோதுமை வாங்கி தானம் செய்வதால் நற்பலன்கள் கிடைக்கும். உங்கள் வீடு அருகே உள்ள சிவன் கோவில் சென்று வழிபடுவது ஏற்றத்தை தரும். அதிலும் முக்கியமாக சுக்கிரன் 10ஆம் இடத்தில் பலமிழந்து காணப்பட்டாலும் 9ஆம் தேதிக்கு பிறகு 11வது இடத்திற்கு வருவதால் தொழில் வருமானம் நன்றாக இருக்கும். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கும். பிரிந்த உறவினர்கள் ஒன்று சேர்வார்கள். மன அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும். எதிர்பாராத பண வரவுகளால் பண தேவைகள் பூர்த்தியாகும். இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் லாபஸ்தானமான 11வது இடத்தில் அமர்ந்து யோக நிலைகளை வாரி வழங்குவார். அரசாங்கத்தால் அனுபவங்கள் கிடைக்கும். போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். வழக்குகள் வாபஸாகும். அரசியல் செல்வாக்கு கூடும். பெயரும் புகழும் கிடைக்கும். தந்தை மகன் உறவு பலப்படும். 10ஆம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மருத்துவ விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். கோயில் தலங்களுக்கு சென்று வருவீர்கள். இந்த மாதம் புதன் 12 மற்றும் 1ஆம் இடத்தில் பலவீனம் ஆகிறார். இதனால் ஞாபக மருதி அதிகமாக காணப்படும். பணம் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் மிகுந்த கவனம் தேவை. யாருக்கும் ஜாமீன்கள் போடாதீர்கள். பங்குச்சந்தை முதலீடுகளை தவிர்க்கவும். அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் வீண் ஆடம்பர செலவுகள் குறைக்கவும். இந்த மாதம் செவ்வாயும் 12 மற்றும் 1ஆம் இடங்களில் பலவீனமாக தென்படுவதால் முன்கோபம் அதிக அளவில் காணப்படும். அவசர முடிவுகளால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பொறுமையும் நிதானமும் மிக அவசியம். 4ஆம் ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். தாயாரிடம் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். வீடு, மனை, நிலங்கள் வாங்கும் பொழுது வில்லங்கம் இருக்கிறதா என்பதை கவனிக்கவும். 5ஆம் ஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சரிப்பதால் பிள்ளைகளிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். பிள்ளைகளால் நஷ்டங்கள் உண்டாகும். மனஸ்தாபங்களும் உருவாகும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகமாக காணப்படும். உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்கள். அக்டோபர் 12, 13, 14 சந்திராஷ்டமம் இருப்பதால் இதற்கான பரிகாரம் உள்ளது. வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கையம்மன் வழிபாடும் எலுமிச்சை தீபமேற்றி அர்ச்சனையும் செய்து வாருங்கள். நல்லதே நடக்கப் போகிறது. அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி அனைத்து கிரகங்களும் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரங்களின்படி தொடர்ச்சியாக சஞ்சரிக்கின்றன.
இந்த சஞ்சாரம் சில சுப மற்றும் அசுப யோகங்களை உருவாக்கும். அதில் மிகவும் சக்தி வாய்ந்த யோகம் ருச்சக ராஜயோகம். 2025 அக்டோபர் மாதத்தில் செவ்வாய் கிரகம் தனது சொந்த ராசியான விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கின்றார். இதனால் உருவாகும் ருச்சக ராஜயோகம் அனைத்து ராசிகளின் வாழ்க்கையிலும் சுப விளைவுகளை ஏற்படுத்தும். இதில் விருச்சிக ராசியும் ஒன்று. விருச்சிக ராசிக்காரர்கள் ருச்சக ராஜயோகத்தின் மூலம் மரியாதை, நற்பெயர் மற்றும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வேலையில் பதவி உயர்வு, வணிக ஒப்பந்தங்களில் லாபம், திருமண வாழ்க்கையில் அமைதி மற்றும் ஆரோக்கியம் உறுதுணையாக இருக்கும். அவர்களின் தைரியம் வீரமும் இந்த காலத்தில் வளர்ச்சி பெறும். அது மட்டுமில்லாமல் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் உத்தியோகம், தொழிலில் இரண்டிலும் நல்ல பலன்கள் கிடைக்கப் போகிறது. உத்தியோகத்தில் ஏற்றம் காணப்படும். தொழிலில் லாபம் அதிகமாகும். முதலீடுகளில் லாபம் சிறப்பாக இருக்கும். சொந்த வீடு, நிலம், வண்டி, வாகனம், ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட முயற்சிகளில் முன்னேற்றம் காணப்படும். மனதில் மகிழ்ச்சிகள் நிலைக்கும். சுபகாரிய தடைகள் விலகும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட காரியங்களில் அடுத்தடுத்து வீடு தேடி நல்ல செய்தி வரும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடைகிறது. கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி எல்லா இடங்களிலும் நல்ல பெயர் வாங்குவீர்கள். சமூகத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு, மரியாதை கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் ஏற்படும். மனதில் நினைத்த காரியங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். எதிர்பார்த்த காரியங்களுடன் நீங்கள் எதிர்பார்க்காத காரியங்களும் நடைபெறும். உத்தியோகம், தொழிலில், வியாபாரம், கல்வி ஆகியவற்றில் இருந்த தடைகள் முழுமையாக விலகும். உங்களின் முயற்சிகளுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். புதிய முதலீடுகளில் ஈடுபடுவீர்கள். மனதில் இருந்த குழப்ப நிலை விலகும். தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். குறிப்பாக இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றிகள் குவியும். உத்தியோகத்தில் இதுநாள் வரை தடைப்பட்ட பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம் போன்றவை நிகழும். பயணங்களால் ஆதாயம் ஏற்படும். சிலருக்கு புதிய உத்தியோகம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அரசு தொடர்பான காரியங்களில் வெற்றிகள் கிடைக்கும். சிலருக்கு அரசு கௌரவம் தேடி வரும். தோல், காது, மூக்கு, தொண்டை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இதயம் தொடர்பான பிரச்சனைகள் இருப்போர் அதில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கொள்வது அவசியம். வாகனங்கள் ஓட்டும் போது கவனம் வேண்டும். எதிலும் நேர்முறையாக செயல்பட்டால் வெற்றிகள் நிச்சயம். வெள்ளிக்கிழமை நாளில் அம்மன் வழிபாடு செய்வது நல்ல பலன்களையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டத்தின் போது விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பலன்கள், மாற்றங்கள் நமக்கு கிடைக்கும், எந்த தெய்வ வழிபாடு உகந்தது என்பது குறித்து பார்க்கலாம். ஏனென்றால் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு செவ்வாய் பகவான் தான் ராசி மற்றும் லக்னத்திற்கு அதிபதி. உங்கள் கடன், நோய், பகை உள்ளிட்ட 6ஆம் இடத்துக்குரியவர். இந்த நிலையில் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு 11வது இடமான லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போகிறார். பல மகிழ்ச்சியான தகவல்களுடன் அற்புதமான பலன்களை கொடுக்கும். கடந்த 3 மாதங்களாக உங்கள் ராசிநாதன் நீச்ச நிலையில் கேது பகவானுடன் இருந்தார். இதனால் ஏராளமான பிரச்சனைகள் வந்திருக்கும். காரியங்களில் தடைகள் வந்திருக்கும். மகிழ்ச்சி, பணம், லாபம் ஆகியவற்றை குறிக்கும். 11வது இடத்தில் செவ்வாய் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். மனதில் இருந்த சங்கடங்கள் நீங்கி மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். மேலும் உத்தியோகம் மற்றும் தொழிலில் லாபம் நன்றாக இருக்கும். பணவரவு சிறப்பாக இருக்கும். இந்த 48 நாட்கள் வாழ்க்கையின் அற்புதமான மாதமாக இருக்கும்.
மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். கடந்த கால தடைகள் நிவர்த்தியாகும். இறங்கிய காரியங்களில் எல்லாம் வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் உங்களின் தனித்திறமையால் சமூகத்தில் தடம் பதிப்பீர்கள். உங்களின் திறமைக்கேற்ற அங்கீகாரம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி உங்களின் ஆரோக்கியம் மேம்படும். பொருளாதாரம் உயர்வால் கடன் சுமை குறையும். வம்பு வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். எதிரிகள் பலவீனமாவார்கள். உங்கள் எதிரிகளை சாமர்த்தியமாக கையாண்டு வெற்றி பெறுவீர்கள். மனதில் இருந்த எதிர்மறை சிந்தனை நீங்கி நேர்மறை சிந்தனை அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். தொழிலில் சிறப்பான லாபம் கிடைக்கும். உத்தியோகங்களில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் கிடைக்கும். அரசு பணியில் இருப்போருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உள்ளிட்ட பலன்கள் கிடைக்கும். உத்தியோகம் தொழிலில் சமூகத்தில் அதிகாரம் படைத்தவர்களாக மாறுவார்கள். சமுதாயத்தில் உங்களின் செல்வாக்கு உயரும். மேலும் அரசு வேலைக்கு முயற்சி செய்வோருக்கு, தேர்வு எழுதியவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். சீருடை சம்பந்தப்பட்ட பணிகள் நிச்சயம் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கும் இந்த காலம் உயர்வை கொடுக்கும். அரசு ஒப்பந்தம் உள்ளிட்ட பணிகள் நல்லபடியாக நடக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் உருவாகும். எதிர்பாராத இடங்களில் இருந்து பணவரவு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உத்தியோகம், வீடு, தொழிலில் உரிய மாற்றங்கள் நிகழும். வெளிநாடு முயற்சி செய்வோருக்கு ஜெயம் உண்டாகும். இன்ப அதிர்ச்சியாக அதிர்ஷ்டங்கள் வீடு தேடி வரும். நீங்கள் யார் என்று சமூகத்திற்கு நிரூபிப்பீர்கள். சமூகத்தில் உங்கள் மதிப்பு மரியாதை உயரும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அந்த வகையில் சனிப்பெயர்ச்சியால் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், ஏற்றங்கள், மாற்றங்கள் குறித்து பார்க்கலாம். விருச்சிக ராசி லக்கணக்காரர்களுக்கு லாபஸ்தானத்தில் செவ்வாய் அமர்கிறார். 7ஆம் இடத்தில் சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். அடுத்த 1.5 மாதத்திற்கு வாழ்க்கை துணைக்கு ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். சர்க்கரை உணவுப் பொருட்களை தவிர்ப்பது நல்லது. இல்லை என்றால் மருத்துவமனையில் அனுமதியாகும் சூழல் ஏற்படும். உங்களுக்கு வயிற்றில் பாதிப்புகள் வரும். ஜாதகத்தில் மீனத்தில் சனி வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு பொற்காலமாக இருக்கும். புதிதாக வேலை, தொழில் ஆரம்பிக்கும், உத்தியோகம், வியாபாரம் ஆரம்பிக்கும் நேரமாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். இரண்டாவது குழந்தை பிறக்கும் பாக்கியம் உண்டாகும். வண்டி வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். வீடு கிரகப்பிரவேசம் செய்யும் யோகம் உண்டாகும். சனி வக்கரமாகும் இல்லையென்றால் கால் முட்டி அடிபடுவது, தீக்காயம் ஏற்படுவது போன்ற பாதிப்புகள் வரும். நண்பன் என்று நினைக்காதவர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவார்கள். நண்பர் பிரச்சனைக்கு சென்று நாம் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளும் சூழல் உண்டாகும். பதவி உயர்வு கிடைக்கும். ஆனால் நிறைய பாதிப்புகள் வரும். டிரான்ஸ்பர் கூட பிரச்சனையாக வரும். வரும் 5ஆம் மாதம் வரை பிரச்சனைக்குரிய காலகட்டமாக இருக்கிறது. இருக்கும் பதவி போகும் நிலை உள்ளது. PhD thesis, கல்லூரி பேராசிரியர், மாணவ மாணவிகள் பிரச்சனைகளுக்கு உள்ளாகும் சூழல் உள்ளது. கலவரத்தில் மாட்டும் சூழல் உள்ளது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, துருக்கி, இஸ்ரேல், கம்போடியா, மலேசியா, தாய்லாந்தில் இருக்கும் மாணவ மாணவிகளுக்கு பாதிப்புகள் ஏற்படும். நண்பர்களுக்குள் பிரச்சனைகள், தவறான நபர்களுடன் தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது.
பணத்தை கொடுத்து மற்றவர்களிடம் ஏமாறாமல் இருப்பது நல்லது. வீட்டிற்கு வலதுபுறம் இருக்கும் முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்வது, அபிஷேகத்திற்கு கொடுப்பது நன்மைகளை தரும். எள்ளு சாதம் செய்து தானம் கொடுப்பது அற்புதமான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் நம் கிரக நிலைகளின் அடிப்படையில் கணிக்கப்படும் ஒரு நம்பிக்கை, நம் அன்றாட வாழ்க்கை பயணத்தில் நிகழக்கூடும் மாற்றங்களை அறியும் நம்பிக்கை இது. மேலும் கடின உழைப்பை தொடருங்கள். நீங்கள் ஓய்வெடுத்தாலும் சுறுசுறுப்பாகவும் நெகிழ்வாகவும் இருக்க வேண்டும். நீங்கள் ஒரு குறுகிய மற்றும் பிடிவாதமான போக்கை கடைபிடித்தால் உங்கள் காலடியிலிருந்து காலை வாரலாம். மேலும் நீங்கள் ஒரு அவசர வாக்குறுதியை அளித்தால் ஒரு துணை உங்களை நம்பி விடலாம். அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் 8 மற்றும் 9ஆம் இடங்களில் பலமாக காணப்படுவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் காணப்படும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்படையும். தொழில் வியாபாரங்களில் முன்னேற்றம் காணப்படும். கடன் சுமைகள் சிறுக சிறுக குறையும். இந்த மாதம் செவ்வாய் பலம் பெற்று 11வது இடமான லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால், செவ்வாய் வீரத்திற்கு அதிபதியாக செயல்படுவதால் எதையும் துணிச்சலுடன் எதிர்கொள்வீர்கள். காரிய தடைகள் விலகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கும். மூத்த சகோதரர்களின் உதவிகளும் ஆதரவும் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவீர்கள். விளையாட்டு போட்டிகளில் பட்டங்களும் பதக்கங்களும் கிடைக்கும். இந்த மாதம் 17ஆம் தேதி வரை சூரியன் 9வது இடத்தில் பலவீனமாக தென்பட்டாலும் 17ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு நீங்குவதால் புதிய பொலிவுடன் காணப்படுவீர்கள். அரசியல் செல்வாக்கு கூடும். வருட கோள்களில் கேது 10வது ஸ்தானத்தில் பலம் பெற்றிருப்பதால் தொழில் போட்டிகள் குறையும். எதிரிகள் தொல்லை இருக்காது. தொழில் வியாபாரங்களில் நல்ல லாபம் கிடைக்கும். வெளியூர் பயணங்களால் ஆதாயம் பெறுவீர்கள். அஷ்டமஸ்தானமான 8ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால் பண விரயங்கள், வீண் செலவுகள் உண்டாகும். ஆடம்பர செலவுகளால் சேமிப்புகள் கரையும். 4ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் தாயாரின் உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். வீண் வாக்குவாதங்கள் செய்யாதீர்கள். வீடு மனை சொத்துக்கள் வாங்கும் பொழுது பத்திரப்பதிவுகளில் கவனம் செலுத்துங்கள். 5ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம். புதிய மனிதர்களிடம் எச்சரிக்கை தேவை. மூன்றாம் நபர்களால் குடும்பத்தில் கலகம் உண்டாகும். பிள்ளைகளிடம் கனிவாக நடந்து கொள்ளுங்கள். இந்த மாதம் புதன் 9வது இடத்தில் பலவீனப்படுவதால் சோம்பல் அதிகரிக்கும். சுறுசுறுமே மந்தமிழலை காணப்படும். பண விவகாரங்களில் எச்சரிக்கை தேவை. பங்குச்சந்தை முதலீடுகள் நஷ்டத்தை உண்டு பண்ணும். அதேபோல் 19 இரவு சந்திராஷ்டமம் இருப்பதால் பரிகாரங்கள் இருக்கிறது. வாரந்தோறும் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் கால பைரவருக்கு அர்ச்சனையும், இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியன்று குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வாருங்கள், நல்லதே நடக்கும். மேலும் நவ கிரகங்களில் புதன் புத்தி கூர்மை மற்றும் வணிகத்தின் அதிபதியாகவும் மற்றும் கிரகங்களின் இளவரசனாகவும் அறியப்படுகிறார். எனவே புதனின் இயக்கத்தில் ஏற்படும் மாற்றங்கள் மிகவும் முக்கியமானவையாக கருதப்படுகிறது.
இந்த நிலையில் புதன் கடகராசியில் உதயமாக தயாராகி வருகிறார். ஆகஸ்ட் 11ஆம் தேதி, அதாவது இந்த ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களை தாண்டி புதன் கடகராசியில் உதயமாகி உள்ளார். இந்த நேரங்களில் ஒவ்வொரு ராசியிலும் பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும். சோதிட கணிப்புகளின்படி புதனின் ராசி மாற்றத்தால் சில ராசிக்காரர்கள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை அடைய போகிறார்கள். அவர்கள் எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதில் விருச்சிக ராசியும் ஒன்று. இதில் விருச்சிக ராசிக்காரர்கள் புதனின் இந்த மாற்றத்தால் அற்புதமான மாற்றங்களை அனுபவிக்கப் போகிறார்கள். இந்த காலகட்டங்களில் மிதுன ராசிக்காரர்கள் புதிய வேலைகளை கண்டுபிடிக்க முடியும். அதேபோல் அவர்களின் தற்போதைய வேலையை மாற்றவும் முடியும். வேலை செய்யும் இடங்களில் அதிகாரிகளின் உதவிகளையும் ஆதரவையும் பெறலாம். இதை தவிர அவர்களின் துறையில் பல சாதனைகளை செய்ய முடியும். பொருளாதார ரீதியாக அவர்கள் பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். அவசர முடிவுகளை எடுக்காமல் கவனமாக இருங்கள். ஏனென்றால் அவசரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் பெரும்பாலும் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எதிரிகளிடமிருந்து விலகி இருக்க கவனமாக இருங்கள். அதே போல சிறிய லாபம் வரும் திட்டங்களில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. ஏனென்றால் ஒவ்வொரு மாதமும் விருச்சிக ராசியினருக்கு பல வகையில் எதிர்பாராத நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இருக்கும். மாதத்தின் தொடக்கத்திலேயே உங்கள் ராசி அதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதும் குருவின் பார்வை சாதகமான சூழலை ஏற்படுத்தும். நீங்கள் என்ன முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். தனிப்பட்ட வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையில் உங்கள் புகழ் பரவும். வருமானத்தை மேம்படுத்த பல வழிகள் கிடைக்கும். மந்த நிலை மாறும். உடல்நலம் சீராகும். உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். விபரீத ராஜயோகம் ஏற்படும் காரணமாக மாதம் முழுவதும் எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் உண்டாகும். கடந்த சில மாதங்களாக கடுமையாக முயற்சித்தும் இதுவரை நடக்காத தடைப்பட்ட சில காரியங்கள் இப்போது ஒவ்வொன்றாக நடக்கப் போகிறது. குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள், சுபகாரியங்கள் நல்லபடியாக முடியும். வாழ்க்கை துணைவிக்கு உங்களால் அதிர்ஷ்டம் ஏற்படும். நல்ல செய்திகள் கிடைக்கும். குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகளை கேட்பீர்கள். சகோதரர்கள் உடன் இருப்பவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். திருமண வரன் தேடி வரும் நேரம் இது. குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களுக்கு முழு ஆதரவாக நடந்து கொள்வார்கள். சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வாகன யோகம், சொத்து வாங்கும் யோகம், வளர்ச்சி தரும் யோகங்கள் என அனைத்தும் கிடைக்கும். குறிப்பாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் கிரகங்கள் தொழில் ஸ்தானத்தில் சஞ்சரிப்பது அற்புதமான காலத்தை குறிக்கிறது. தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட பெரிய லாபம் கிடைக்கும். தொழில் வளர்ச்சி அடையும். கூடுதல் தொழில்கள் தொடங்கவும் முயற்சி செய்வீர்கள். அவை அனைத்துமே சாதகமாக இருக்கும். புதிய ஒப்பந்தங்களும் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைக்கு ஏற்ற அங்கீகாரம் கிடைக்கும். சிலருக்கு உத்தியோகத்தில் இருந்தபடியே கூடுதலாக சுயதொழில் செய்யும் சூழலும் உருவாகும். வருமானம் உயரும். உத்தியோகங்களில் உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகள் சில நுணுக்கங்களை கற்றுக் கொடுப்பார்கள்.
உயர் பதவிகள் தேடி வரும். கலைஞர்களுக்கு புகழ் கூடும். மேலும் பெரும்பாலான கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதிலும் முக்கியமாக விருச்சிக ராசிக்காரர்கள் தாய் வழி தந்தை வழி உறவுகளின் தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். அவர்களுடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது. பிள்ளைகள் விஷயங்களில் ஆராய்ச்சி செய்வதை தவிர்க்க வேண்டும். எதிர்பார்த்த அனுகூலங்கள் பெரிய அளவிலான நம்பிக்கைகளும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தும். இரத்தத்தில் பரவும் தொற்று நோய், காய்ச்சல் போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். இடமாற்றங்கள் வந்தால் அதனை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. வியாபாரம், தொழிலில், படிப்பில், உத்தியோகத்தில் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது. மகான்கள் ஆசிர்வாதம் வாங்கினால் மிகப்பெரிய வெற்றி மகிழ்ச்சிகள் உண்டாகும். மேலதிகாரிகளால் அனுகூலம் ஏற்படும். குடும்பத்தில் புதிய வரவுகள் உண்டாகும். எல்லா விதமான சுப காரியங்களும் குடும்பத்திலும் வெளியிடத்திலும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கும். எடுத்த காரியங்களில் வெற்றி பெறும் யோகம் உண்டாகும். பொருளாதாரங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தடைகள் அனைத்தும் தவிடு பொடியாகும் யோகம் உண்டாகும். சுப காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். அடுத்தடுத்த நன்மைகளும் ஏற்படும் காலகட்டம் இது. பிள்ளைகளுக்கான சுப காரியங்களை நடத்தி முடிக்கும் யோகம் உண்டாகும். திட்டமிட்டு செய்யும் காரியங்களில் வெற்றி நிச்சயமாக ஏற்படும். ராகவேந்திரர் வழிபாடு மகிழ்ச்சிகளை உண்டாக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருகும். ஏனென்றால் வேத ஜோதிடத்தின்படி ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் தங்கள் நிலையை மாற்றுகின்றன. நவ கிரகங்கள் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரங்களை குறிப்பிட்ட கால இடைவெளியில் மாற்றுவதால் சில ராசிக்காரர்கள் நேர்மறையான பலன்களையும் சில ராசிக்காரர்கள் எதிர்மறையான பலன்களையும் அனுபவிக்க உள்ளனர். அந்த வகையில் இந்த ஆண்டின் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் புதன் பகவான் விருச்சிக ராசியில் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறார். ஜோதிடத்தில் புதன் பகவான் கிரகங்களின் இளவரசனாக அறியப்படுகிறார். இவர் பேச்சு, தொழில், வணிகம், புத்திசாலித்தனம் ஆகியவற்றின் காரராக விளங்குகிறார். டிசம்பர் 6ஆம் தேதி இரவு 8:34 மணிக்கு அவர் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு வக்ர நிவர்த்தி அடைகிறார். டிசம்பர் 29ஆம் தேதி வரை அவர் விருச்சிக ராசியில் பயணிப்பார். இதன் காரணமாக சில ராசிக்காரர்கள் சிறப்பான பலன்களை அடைய இருக்கின்றனர். அந்த ராசியில் விருச்சிக ராசியும் ஒன்று. இதனால் விருச்சிக ராசியின் முதல் வீட்டில் புதன் பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இதன் காரணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் புதிய வேலை வாய்ப்புகளை பெறுவீர்கள். குறைந்த ஊதியங்களில் கஷ்டப்பட்டு வருபவர்களுக்கு கை நிறைய ஊதியத்துடன் பன்னாட்டு நிறுவனங்களில் வேலை செய்யும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அலுவலகத்தில் பதவி உயர்வு, சம்பள உயர்வு ஆகியவற்றை எதிர்பார்க்கலாம். வணிகர்கள் அரசு ஒப்பந்தங்களை பெறுவீர்கள். இதன் காரணமாக லாபங்கள் பெருகும். கடந்த காலத்தில் தடைப்பட்டு இருந்த வேலைகள் அனைத்தும் நிறைவடையும். சமூகத்தில் நற்பெயர் அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் வாய்ப்புகளும் உண்டு. குறிப்பாக சுக்கிரன் தற்போது விருச்சிக ராசியில் 9வது வீட்டில் சஞ்சரிக்கிறார். இந்த காலகட்டங்களில் அவர்களின் அன்றாட வருமானம் அதிகரிக்கும். மேலும் தொழிலில் எதிர்பாராத லாபங்கள் கிடைக்கும். அரசாங்கம் தொடர்பான வேலைகளில் வெற்றி பெறுவார்கள். மேலும் சமூகத்தில் அவர்களின் மரியாதை மற்றும் கௌரவம் அதிகரிக்கும். அதே நேரத்தில் வேலை தேடுபவர்களுக்கு பொருத்தமான வேலையும் கிடைக்கும். மேலும் இந்த நேரங்களில் புதிய வாகனம் அல்லது சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. இந்த காலகட்டத்தில் அவர்களின் உடல்நலம் பாதுகாப்பாக இருக்கும்.
மேலும் கடந்த கால நோய்களிலிருந்து விரைவாக மீள முடியும். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.